தீபாவளிக்கு எத்தனை கோடிக்கு விற்கலாம், பொங்கலுக்கு எத்தனை கோடிக்கு விற்கலாம், இது எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், 50 ரூபாய்க்கு போட்டால் நிறையா வாங்கிடுவாங்களா, 75 ரூபாய்க்கு போட்டால் வாங்கிடுவாங்களா அப்படின்னு திட்டம் போடுறதுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் எதுவும் சரக்கு வாங்கி தருவீங்களா? இப்போ சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. நீங்கள் என் சகோதரர்களே, சகோதரிகளே, எங்கள் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் மாப்பிள்ளை அவர்களே, திரு குரு மணிகண்டன் முத்துராஜா அவர்களே மற்றும் எனது அன்பு சகோதரர் திரு சேகர் அவர்களே மற்றும் கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த இனிய மாலை பொழுதிலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மது போதை ஒழிப்பு பொதுக்கூட்டம் வச்சுருக்கோம் சேதுவாத்திரத்தில். இதுக்கு வரணும்னு நோட்டீஸ் கொடுக்கும்போது அப்போதே நம்ம ஆள் கேட்குறான், கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் எதுவும் சரக்கு வாங்கி தருவீங்களா? இப்போ சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரக்கு வாங்கி தரியா, சாவு வீட்டுக்கு போனாலும் சரக்கு வாங்கி தரியா, அப்புறம் எதுக்கு இது நினைக்கிற? இந்த அளவிற்கு இந்த நாட்டை கொண்டு வந்தது இந்த திராவிட கட்சிகள் தான். நமக்கு தெரியும், 10 வருஷங்களுக்கு முன்னாடி 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு சாராய கடை இருக்கும், ஒரு கல்லு கடை இருக்கும். அதில் ஒரு ஆள், ஊரில் 2 ஆள் 3 ஆள் குடிப்பாங்க. அது ரொம்ப வயதானவங்களாக இருப்பாங்க, அவங்க போய் குடிச்சிட்டு வருவாங்க. அது கூட தெரியக்கூடாது அப்படின்னு ரொம்ப வெக்கப்பட்டுட்டு வருவாங்க. ஆனால் இப்போது திறந்த வெளி மதுபானங்க கூடங்கள் எல்லாம் ஆயிடுச்சு. ஒரு சரக்கு பாட்டில் வாங்கிட்டு ரோட்டு ஓரத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல பெண்கள் நடந்து போக முடியலை, பள்ளி குழந்தைகள் போக முடியலை. தமிழ்நாட்டில் தினம் தினம் நடக்கின்ற அனைத்து படுகொலைகளுக்கும் கொள்ளைக்கும் காரணம் இந்த மதுபானம் தான். நம்மளுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது 2 காரணிகள் முக்கியமானதுன்னு இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் சொன்னாங்க. ஒன்று சாராயம். இந்த ஆட்சியாளர்கள் நம்ம வாயில் சாராயத்தை ஊற்றி நம்மளை சிந்திக்க விடாமல் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்து டிவி. இந்த டிவி நிகழ்ச்சியில் ஏதாவது ஒரு டான்ஸு படம் அது இதுன்னு போட்டு மற்ற வேலைகளில் சிந்தனை இல்லாமல் போகுது. இப்படி குடி நோயாளிகளை அதிகமாக உருவாக்குறதுனால நம்மளுடைய தமிழ்நாடு இன்றைக்கி இளைஞர் பட்டாளம் வேலை செய்கிறதுக்கே ஆர்வப்படலை. ஏன்னா இலவசமாக அரிசி கொடுக்குறாங்க, அப்புறம் சரக்கு வாங்கி சாப்பிட்டு வீட்டில் இருக்கணும். இதே மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. ஒரு திறன் மிகுந்த தொழிலாளர்களை உருவாக்குறதுக்கு எந்த திட்டம் வைக்கலை. தீபாவளிக்கு எத்தனை கோடிக்கு விற்கலாம், பொங்கலுக்கு எத்தனை கோடிக்கு விற்கலாம், இது எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், 50 ரூபாய்க்கு போட்டால் நிறையா வாங்கிடுவாங்களா, 75 ரூபாய்க்கு போட்டால் வாங்கிடுவாங்களா அப்படின்னு திட்டம் போடுறதுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை, மிகப்பெரிய அதிகாரிகளை திட்ட அலுவலர்களை வச்சு ஆலோசனை பண்ணுறாங்க. அரசாங்கம் ஒரு நாட்டை உயர்த்துவதற்கு கல்வி, சுகாதாரம், இதெல்லாம் வந்து தண்ணி, இதெல்லாம் வந்து அத்தியாவசியமாக மக்களுக்கு சுகாதாரமான முறையில் நல்ல முறையில் கொடுக்கறதுக்கு முன் வராத இந்த அரசாங்கம் சாராயத்தை நல்ல முறையில் கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்காங்க. அதனால தான் இவ்வளவு சாவு. இந்த ஆட்சி வருவதற்கு முன்பாக ஐயா எடப்பாடியார் ஆட்சியில் கனிமொழி அவர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே அதிகமான விதவைகள் இருக்காங்க, எல்லாம் சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் சாராயத்தை ஒழிக்கலை, படிப்படியாக குறைக்கிறேன்னு சொன்னாங்க, படிப்படியாக ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. இந்த சூழ்நிலை வந்து முற்றிலும் மாறணும். நம்முடைய மக்கள் வந்து மது போதைக்கு அப்புறம் போகக்கூடாது அப்படின்னு எப்படி போகக்கூடாது? பக்கத்தில் சாராய கடையை வச்சுட்டு போகக்கூடாதுன்னு எப்படி போகாமல் இருப்பான்? இந்த கடைகளை குறைங்க. மக்களுக்கு இந்த இனி வரும் காலங்களில் அது போதை அதாவது ஒரு ஊர் இப்போ ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தாண்டி போய் சாராயம் வாங்கிட்டு வர்றதுன்னா கொஞ்சம் யோசிப்பான். பக்கத்தில் இருக்கும்போது 255 ரூபாய்க்கு குடிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு ஆள் சொன்னான். எவ்வளோயா சம்பாரிச்சு? 300 ரூபா. 300 ரூபா சம்பாரிச்சிட்டு 255 ரூபாய்க்கு குடிச்சிட்டேங்கிறான். மீதி 45 ரூபா வச்சு எப்படி குடும்பம் நடத்துவாங்க? இந்த மாதிரியான நிகழ்வுகளை குறைக்கிறதுக்கு நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த மதுங்கிற அரக்கனை ஒழிக்கிறதுக்கு நம்முடைய வீட்டிலேயே நம்ம ஒவ்வொருத்தனா நம்மளுடைய மாற்றங்களை நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வருவோம். நம்ம வீட்டில் குடிக்கிற ஆளுகளை குறைப்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நன்றி, வணக்கம்.